கர்த்தர் என்னோடு சொன்ன ஒரு வார்த்தை. ஆமென். ஆமாம், நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை எவ்வளோ நேசிக்கிறீங்க, எவ்வளோ நேசிக்கிறீங்க உங்கள் பிள்ளைங்களை? சின்ன பிள்ளையாக இருக்கட்டும், பெரிய பிள்ளையாக இருக்கட்டும், உங்கள் பிள்ளைங்களை எவ்வளோ நேசிக்கிறீங்க, எவ்வளோ அன்பு செலுத்துறீங்க உங்கள் பிள்ளைங்க மேலே, எவ்வளோ அக்கறையாக இருக்கிறீங்க? உங்கள் பிள்ளைகளுக்கு நிறைய செய்யணும்னு தோணுதா? எதுன்னு புரியுது? உங்கள் பிள்ளைகளுக்கு நிறைய செய்யணும்னு தோணுதா, தோணலையா? நிறைய அன்பு செலுத்தணும்னு தோணுதா? ம் ஆ எத்தனை இருக்கு தோணுது? உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் நிறைய அன்பு செலுத்தணும், நிறைய கிஃப்ட்டு கொடுக்கணும், நிறைய வாங்கி கொடுக்கணும், நல்ல எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்கணும், சிறப்பான ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்கணும். வாலிப பிள்ளைகளாக இருந்தால் நல்ல துணையை செலக்ட் பண்ணி கொடுக்கணும், நல்ல மேற்படிப்பு படிக்க வைக்கணும், ம் நல்ல ஆண்டவருக்காக வாழ வைக்கணும், ஆண்டவருடைய பிள்ளையாக வாழ வைக்கணும். நீங்கள் சொல்லுங்களேன், விவரமான ஆள் தானே நீங்கள். ஆமாம், உங்கள் பிள்ளைகளை குறித்து நீங்கள் என்னென்ன பிளான் பண்ணியிருப்பீங்க, அதில் எல்லாத்துலேயும் ஆயிரம் மடங்கு கூட்டி, ஆமாம், உங்கள் அப்பா உங்களை குறித்து பிளான் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா? யாரெல்லாம் ஏசப்பா பிள்ளைன்னு சொல்கிறீங்க? ஆ, அப்போ நீங்களே கையை தட்டிக்காங்க. ஆமேன். ஆமாம், உங்கள் பிள்ளைங்க மேலே நீங்கள் எவ்வளோ அன்பாக இருக்கிறீங்க, அக்கறையாக இருக்கிறீங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு எவ்வளோ செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை விட ஏசப்பா பல மடங்கு செய்வாருன்றேன். ஏனென்றால் நீங்கள் பொல்லாத தகப்பன். மீனை கேட்டால் மீன் தான் கொடுப்பீங்க, புரியுதுங்களா? ஆனால் அவர் அப்படி கிடையாது. மீனை கேட்டால் மீனும் அப்பமும் சேர்ந்து கொடுப்பார். வெறும் மீன் வச்சாவே என்ன செய்யறது? ஆமாம், நீ தானடா கேட்ட மீன் அப்படின்னு அப்பா தொட்டுக்கிற அப்பா வேண்டாமாப்பா அப்படிம்பா. ஆனால் இவர் அப்படி கிடையாது. நீங்கள் பிள்ளைகள் எல்லாரும் என்ன செய்கிறாங்களாம்? கையை தட்டுங்க. எவிடன்ஸோட நான் பேசிகிட்டு இருக்கிறேன், வேத ஆதாரத்தோட பேசிகிட்டு இருக்கிறேன். சீசர்கள் எல்லோரும் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க, சரிங்களா? ஏசப்பா உயிர் தெழுந்த பிறகு வந்து இருக்கிறார், கரையில் நிற்கிறார். பிள்ளைகளே, உங்களிடத்தில் சாப்பிட ஏதாவது இருக்கிறதா அப்படிங்கிறார். ஐயா ஒன்றுமே கொண்டு வரல. பேதுரு திடீர்னு மீன் பிடிக்க போகணுன்னு கஞ்சி சட்டி கூட தூக்காமல் அந்த கிளம்பி வந்துட்டோம், சரியா? அவர் கூப்பிட்ட உடனே, தலைவர் கூப்பிட்ட உடனே என்ன செய்ய தெரியாமல் நாங்கள் பாட்டு வந்துட்டோம். சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே இல்லைன்னாங்க. எத்தனை பேர் புரியுது? சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே இல்லை. அவர் கூட இருக்கும்போது எவ்வளோ கேராக பார்த்துக்கிட்டாரோ அப்படி கடைசி வரைக்கும் பார்த்துக்கிட்டார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நம்புறீங்களா? அவர்கள் சீசர்கள் மாத்திரமல்ல, இப்போ சொல்கிறாரு, பிள்ளைகளே சாப்பிட்றதுக்கு உங்களிடத்தில் ஏதாவது இருக்குதா? ஆமாம், கர்த்தர் இந்த மாலை நேரத்தில் உங்களை பார்த்து சொல்கிறார். ஆமாம், பிள்ளைகளே உங்களிடத்தில் ஏதாவது இருக்கிறதா? ஒன்றும் இல்லை. சொல்லுங்க, வடிவேலு இந்த இந்த பாக்கெட்டை காட்ட மாதிரி தான், இந்த மாதிரி தான். ஒன்றும் இல்லைன்னு எத்தனை பேர் சொல்கிறீங்க? அவ்வளோ பெருசாக இல்லை பிரதர் அப்படின்றீங்களா? ஆமாம், ஒன்றும் இல்லை அப்படிங்கிற உங்களை நிரப்புறது தான் அப்பாவுடைய வேலை. கையை தட்டி விசுவாசத்தோட ஆமேன் ஆமேன். சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்காப்பான்னா ஒன்றுமே இல்லைன்றான். கடலுக்குள்ளே ஜம்ப் பண்ணி நீந்தி கரைக்கு வந்தா சுட சுட அப்பமும் மீனும் ரெடியாக இருக்குது. கையை தட்டி கையை தட்டி சொல்லுங்க. ஆமாம், என் பிள்ளைக்கு என்னென்ன வேணும் என்னென்ன தேவைன்னு எனக்கு ஒரு நாலேஜ் இருக்கு இல்லையா? என் மனசு அடிக்குது இல்லையா? என் மனசு ஃபீல் ஆகுது இல்லையா? இதை விட இதை விட இதை விட பல மடங்கு ஏசப்பாவுக்கு என் மேலே அன்பும் அக்கறையும் இருக்குது. கையை தட்டி கையை தட்டி ஆமேன் ஆமேன் ஆமேன். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கட்டும், ஆமேன் ஆமேன். நீங்கள் அவருக்கு பிள்ளை என்பதை மறந்து விடாதீர்கள். யோவான் ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை மறந்து விடாதீர்கள். வாழ்க்கையில் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள், கிறிஸ்துவினுடைய பிள்ளைகள். ஆமேன். தேவனுக்கு பிள்ளை. இயேசு கிறிஸ்து யாரு? தேவன். ஆமேன். நீங்க தேவனுடைய பிள்ளை. கர்த்தர் சொல்லும்போது நம் சிலுத்துட்டு உடம்பெல்லாம் சார் இது வேற என்ன பிரச்சனை வேணும்? என்ன பிர என்ன என்ன எதை குறித்து கவலைப்படுவீங்க? எதாவது கவலைப்படுறதுக்கு இருக்கு?